அதனால தான் இத்தனை லேட்டு. இந்த அளவுக்கு எந்த கொழுவுக்காரரும் முட்டதும் இல்லை. காரணமெல்லாம் எப்போன்னு சொன்ன மாதிரி தான் சார். நான் இது அடுத்து 5ஆம் தேதிக்கு நான் போட்டு விட்றேன் அக்கௌண்ட்லுங்க.
காமெடியா வீடியோ எடுக்கிறாங்க. எதுக்கு வீடியோ நம்ம பர்மிஷன் இல்லாமல் எடுத்து என்ன அஃபென்ஸ்னு அப்புறம் நம்ம காட்டணும்.
நான் எப்பவுமே காரணம் சொல்ல மாட்டேன் சார்.
வீடியோ நம்ம பர்மிஷன் இல்லாமல் எடுத்தால் என்ன அஃபென்ஸ்னு அப்புறம் நம்ம காட்டணும்.
எங்கேங்க சார், எங்கே கிடைக்கல, அப்புறம் என்ன பண்ணுறது?
நம்ம லாயர் வச்சு லீகலாக மூவ் பண்ணணும்.
திங்கக்கிழமை ஏதோ பண்ணுற, அப்புறம் என்ன பண்ணுறது? என்ன பண்ணலாங்க சார் சொல்லுங்கள். என்கிட்ட பணம் இன்னைக்கு இல்லைங்க சார் கட்டுறதுக்கு. 5ஆம் தேதிங்க சார், 4ஆம் தேதி இல்லை. ஆ அதுதான் சார், இந்த ஒரு தடவை விடுங்க, நான் அடுத்த மாதம் கரெக்டாக கட்டிடுறேன்னு சொல்கிறேன் நான். சரிங்க சார். சரி இருந்துட்டு போகிறாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன்கிட்ட பணம் இல்லைங்க சார். சார் லோனே நான் இவர் வள்ளின்னு சொன்னார். சத்தியமாக சொல்கிறேன், என்னோட மணிவேல் மதுக்கரையும் சத்தியமாக சொல்கிறேன். லோனே இவர் வள்ளின்னு சொன்னார். என் பொண்டாட்டி கூட மேவரத்துக்காக நிற்க சொன்னார். என்னை கூட ஆலம்பல கமெண்ட் ரெண்டு தடவை போய் ஃபோட்டோ எடுத்தார். அந்த மேனேஜர் பழைய மேனேஜர் இருக்காரு இல்லையா, அத்தனை நாள் ஃபோட்டோ எடுத்து இந்த லோன் வாங்காத என்ன அவசியம்? அப்போ இல்லைன்ட்டு போக வேண்டியது. முதல்ல இல்லைன்னாரு, அப்புறம் வந்து வாங்க இங்கே ஒரு ஃபோட்டோ எடுங்க, அங்கே ஒரு ஃபோட்டோ எடுங்கண்ணே. இதெல்லாம் கடைக்காரனாக்குன்னு இவர் தானுங்க. நான் கம்முன்னு இல்லைன்னா அன்றைக்கி நான் கம்முன்னு லூஸ் விட்டுட்டேன். இவர் திருப்பி திருப்பி என்னை இது பண்ணி கொடுத்து இப்போ எனக்கு மானம் கட் பண்ணிட்டான்.
ஏன் லோன் வாங்கும்போது அறிவு இல்லையா? இப்போதான் அறிவு வந்துருச்சா?
வாங்க வாங்க தாராளமாக வாங்க. நான் அன்றைக்கி ஒரு செலவு என் நகை மொழி போறேன்னு வாங்கினேன். என்ன நாசமாக போகிறது?
உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தான் நாசமாக போகிறோம்.
வேணான்னு சொன்னால் வேணான்னு சொல்லி போயிருந்தா பரவாயில்லைங்க. அவர் வந்து என் பொண்டாட்டி கூட எங்கள்